திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலைக்குடில் எட்டாம் ஆண்டு தைப்பூச பசி ஆற்றுவித்தல் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நேற்று நடைபெற்றது. இரண்டாவது நாளாக இன்று மூன்றாவது நாளாக இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திங்கட்கிழமை இன்று பகல் பசியாற்றுவித்தல் நடைபெறும். அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். தாயாகி தந்தையுமாய் தாங்கி நின்ற தெய்வம் அவருடைய அருளாசினாலும் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானுடைய பேரருட் கருணையாலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருள் ஆசியால் நமது குடில் பசியாற்றுவித்தல் இந்த அளவிலே திருவருள் காரியப்பட்டு கொண்டிருக்கின்றார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. பிறவாதிருக்க வர வேண்டும், பிறந்து விட்டால் இரவாதிருக்க மருந்துண்டு காண் இது எப்படியோ. அறமார் புகழ்த்தில்லை அம்பலவாணர் அடிக்கமலம் மறவாதிரு மனமே இது காணான் மருந்துனக்கே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பிறந்து பிறந்து உழன்றேனை பிறவாதிருக்கும் நிலையை காட்டி நிறைய மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் கூறியிருக்கிறார்கள். நம் பெருமான் முத்தேக சித்தி பெற்று என்றும் அழியாது மரணமில்லாத பேரின்ப பெருவாழ்வை பெற்று நமக்கெல்லாம் நான் அடைந்த அந்த பேற்றை நீங்களும் அடைவீர்கள் என்று நமக்கு அந்த சுத்த சன்மார்க்க நெறியை காட்டி நடத்தி கொண்டிருக்கிறார். நானே சன்மார்க்கம் நடத்துகின்றேன் என்ற அளவில் பக்குவப்பட்ட ஆன்மாக்களின் உள்ளங்களில் இருந்து புகுந்து இந்த சுத்த சன்மார்க்க நெறி பசியாற்றுவித்தல், அறிவு விழுங்கிய ஜீவனுக்கெல்லாம் கடவுள் வழிபாடு, பசியாற்றுவித்தல், அறிவு விழுங்கிய ஜீவனுக்கெல்லாம் கடவுள் வழிபாடு, பசி ஆற்றுவித்தல் என்ற அந்த உன்னதமான தர்மசாலை, சத்திய தர்மசாலையை அமைத்து இன்று வரை அணையாமல் அங்கே ஏழைகளின் பசியை போக்கி வருவதோடு மட்டுமல்லாமல் ஆங்காங்கே உள்ள எல்லா உலகங்களிலும் தர்மசாலைகள் தோற்றுவித்து அங்கங்கே பெருமான் எண்ணிய அந்த கனவு வடலூர் மட்டும் அல்லாமல் எல்லா உலகங்களிலும் என் உலகம் ஆயின என்று கூறும் அந்த அளவிற்கு அவருடைய அந்த பசியாற்றுவித்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடிலில் எட்டாம் ஆண்டாக திருவருள் காரியப்பட்டிருக்கின்றார். அனைவரும் இந்நிகழ்வில் பங்கு கொண்டு சிறப்பித்து தர உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகின்றோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடி பணிந்து வேண்டுகின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. மூன்று நாள்களுக்கும் நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடிலுக்கு நன்கொடை கொடுத்த அன்பருடைய வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ வேண்டும். அதேபோல் தொண்டு செய்த உள்ளங்களும் பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம். அவர் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடில் சார்பில் வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய்து அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம். ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திங்கட்கிழமை மூன்றாவது நாட்களாக பசியாற்றுவித்தல்.